நீங்கள் நினைவில் இருப்பீர்கள், ட்ரம்ப் மற்றும் செலென்ஸ்கி இடையே ஓவல் ஆபீஸில் நடந்த சண்டையை, அதாவது உடல் சண்டை அல்ல. அன்று அது முடிந்து ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கழித்து நான் ஒரு வீடியோ பதிவு செய்தேன். அன்று இரவே அதை வெளியிட்டேன். அன்று நான் துல்லியமாக சொன்ன ஒரு சம்பவம் உள்ளது. இதற்கு பெரிய பாதிப்பு ஏற்படுவது உக்ரைன் தான். காரணம், அமெரிக்கா என்று சொல்லப்படும் நாடுதான் மிக அதிகமாக உதவி செய்கிறது. அப்பொழுது நான் ஒரு வார்த்தை பயன்படுத்தினேன், கோமாளி ஜோக்கர் போன்றவர் என்று. நடந்த சம்பவத்தை நீங்கள் படித்து பாருங்கள். மிக சமீபத்திய டெவலப்மெண்ட், அதாவது அமெரிக்க ஃபோர்ஸ் விலகிய பிறகு, ஒயிட் ஹவுஸ் முடிவெடுத்த பிறகு, உக்ரைன் பத்திரிகைகள், அதாவது செலன்ஸ்கியின் நாட்டில் உள்ள செலன்ஸ்கியை ஆதரிக்கும் பத்திரிகைகள் இந்த செலன்ஸ்கியை கோமாளி என்று அழைத்தன, ஜோக்கர் என்று அழைத்தன. நான் இரண்டு நாட்களுக்கு முன்பே சொன்னேன், அவர்கள் இன்று அழைத்தனர். இத்தாலியன் பத்திரிகைகள் செலன்ஸ்கியை பற்றி பேசிய போது கோமாளி என்ற வார்த்தையை பயன்படுத்தின. பிரெஞ்சு பத்திரிகைகள், ஜெர்மன் பத்திரிகைகள், போலிஷ் பத்திரிகைகள், ஹங்கேரியன் பத்திரிகைகள், யூரோப்பில் உள்ள பல நாடுகளிலும் அவர்கள் அனைவரும் இந்த செலன்ஸ்கியை கோமாளி என்று அழைத்தனர். அதாவது விளாடிமிர் செலன்ஸ்கி என்று சொன்னது உக்ரைன் பிரசிடென்டை கோமாளி என்று அழைத்தது. இந்த நாடுகள் அனைத்தையும் அவர்களின் செக்யூரிட்டி கூட அழிக்கும் விதத்தில் இந்த உக்ரைன் பிரசிடென்ட் பெயர் மாறிவிட்டார். எதற்காக அமெரிக்காவுடன் சண்டை வந்தது? எந்த விஷயத்திற்காக அங்கு சண்டை ஏற்பட்டது? எந்த இஷ்யூ? அவர்கள் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் சரியாக இல்லையா? உங்களுக்கு செக்யூரிட்டி பற்றிய அனைத்து விஷயங்களும் தெளிவாக கிளாரிட்டி முன்பே கொடுக்கப்பட்டிருந்தன. உங்கள் செக்யூரிட்டி பற்றிய விஷயம், எதிர்காலத்தை பற்றிய முடிவு எடுப்பது யூரோப்பின் பொறுப்பு, அது அமெரிக்கா அல்ல. இறுதியில் உக்ரைன் பிரசிடென்ட் ட்விட்டரில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துள்ளார், மிக நீளமாக. அதாவது அன்று நடந்த சம்பவம் ரிக்ரெட்டபிள், அதில் வருந்துகிறேன், தவறாகிவிட்டது, ஒருபோதும் செய்யக்கூடாத விஷயத்தை நான் செய்துவிட்டேன், என்னை மன்னிக்கவும், அந்த வார்த்தையை பயன்படுத்தியுள்ளேன், அபாலஜி. மீண்டும் சொன்னேன், ட்ரம்ப் தான் எங்கள் தலைவர், ட்ரம்ப் சொல்றதை பின்பற்றி முன்னேறுவோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, டீல் கையெழுத்திட தயாராக உள்ளோம், ட்ரம்ப் சொன்னால் போதும். இதுதான் ட்ரம்ப் சொன்னார். ஜாவலின், அதாவது ஆன்டி டேங்க் மிசைல், இது மக்கள் தோளில் வச்சு டேங்கை தாக்கும் மிசைல். அதுக்கு ஹீமார்ஸ் என்று சொல்லப்படும் இந்த சம்பவம், இது லேட்டஸ்ட் வெர்ஷன், அதையும் சொன்னேன். ட்ரம்ப் தான் இந்த ஆன்டி டேங்க் ஜாவலின் கொடுத்தார், ஹிமார்ஸ் கொடுத்தார். ட்ரம்ப்க்கு எவ்வளவு கடன்பட்டிருக்கிறது உக்ரைன். இதுதான் இந்த கோமாளி காட்டிய முட்டாள்தனம். ஸ்டேஜ் ஷோ அல்ல, போர். சொல்லி முடித்தால் போதும். அமெரிக்கா விலகும் என்று சொன்ன பிறகு அதற்கு ஒரு நாள் முன்பு நீங்கள் சிந்தியுங்கள். யூரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு பலத்த ஆதரவு அறிவிக்கின்றன. காரணம், பிரிட்டனில் நடந்த செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸில் அதற்குள் கீத் ஸ்டாமரின் இடது பக்கத்தில் உக்ரைன் பிரசிடென்ட் அமர்ந்திருக்கிறார், வலது பக்கத்தில் இம்மானுவேல் மாக்ரோன் அமர்ந்திருக்கிறார். இவர்கள் இரண்டு நாடுகளும் ஸ்டாமர் மற்றும் மாக்ரோன் முடிவு செய்கிறார்கள், அவர்களின் ஜாயிண்ட் கோயலிஷன் ஃபோர்ஸை அங்கு அனுப்பலாம்.
பின்னர் என்ன நடந்தது? யூரோப்பிய யூனியன் சொன்னது, நாங்களும் ஃபோர்ஸை அனுப்பலாம். பின்னர் யூரோப்பிய யூனியனில் சண்டை வெடித்தது. போலந்து சொன்னது அவர்களால் முடியாது என்று. காரணம், அவர்களுக்கு அமெரிக்காவை பற்றிய பயம் உள்ளது. இந்த நாடுகளுக்கு எல்லாம். காரணம், அமெரிக்கா விலகிவிட்டது. இந்த நாடுகளின் சோல்ஜியர்கள் அங்கு அமெரிக்காவின் பேக்கப் இல்லாமல் பின்னர் என்ன நடக்கும்? காரணம், இந்த நாடுகளின் வாழ்க்கைதான் இந்த எதிர்காலம் ஸ்டீக்ல போகும். காரணம், பயங்கரமான இன்டெஃபினிட் விஷயங்கள் தான் இவை அனைத்தும். இதுதான் ஜேடி வான்ஸ் சொல்கிறார், கேமரா முன்பு சொல்வது போலல்லாமல் யூரோப்பிய நாடுகள் எங்களிடம் பர்சனலாக சொல்வது. இவர்கள் அனைவரும் சொல்கிறார்கள் உக்ரைன் பிரசிடென்ட் காட்டியது தவறாகிவிட்டது என்று. இத்தாலி சொன்னது. பின்னர் மெலோனி சொன்னார், நாங்கள் விடமாட்டோம், எங்களுக்கு அதுக்கு பிறகு உள்ள பந்தம் போதும். அமெரிக்கா என்ன சொல்கிறது? அதை பின்பற்றி உக்ரைன் செல்ல வேண்டும், இங்கு போர் கூடாது, இங்கு இத்தாலியன் படையை விடமாட்டோம். ஹங்கேரி சொன்னது விடமாட்டோம். மற்ற யூரோப்பிய நாடுகளும் சொன்னன விடமாட்டோம். ஜெர்மனி எதுவும் பேசவில்லை. டர்கி நேராக you turn எடுத்தது. அவர்கள் சைலண்டாக இருந்தனர். அவர்கள் விடுவதாகவும் சொல்லவில்லை, விலகுவதாகவும் சொல்லவில்லை. இதுதான் நான் சொன்னேன். சம்பவம் என்னவென்றால், அமெரிக்கா உலக போலீஸ் முடிவெடுக்கிறது, அதை பின்பற்றியே மற்ற நாடுகள் முடிவெடுக்கின்றன. இதுக்கு கிளாரிட்டி உண்டு. நீங்கள் என்னதான் பேசினீர்கள், நீங்கள் எமோஷனலாக பேசாமல் ஒரு ரியாலிட்டி உண்டு. ரெண்டு நாடுகளிலிருந்து வார் நடக்குமா? அதற்குள்ள ஒரு திடீர் சீஸ் ஃபயர் உண்டாகணும். அதற்கு ஒரு சொல்யூஷன் ஆகும். அதுக்கெல்லாம் வேணும். எல்லாம் கிடைத்த பிறகுமே நான் வார் நிறுத்து என்று ஒரு நாட்டிடமும் சொல்ல முடியாது. முதலில் சீஸ் ஃபயர் கொண்டு வரவும், பின்னர் டீல் நெகோஷியேட் செய்யவும், பல நாடுகளின் ஸ்டேக் ஹோல்டர்களுடன் நெகோஷியேட் செய்யவும், அதன் பின்னர் தீர்மானத்தில் எட்டவும். முதலில் என்னதான் உக்ரைன் யூரோப்பியன் நாடுகளில் உள்ளடங்க வேண்டும், அவர்களை உள்ளடக்க வேண்டும், இவர்களை உள்ளடக்க வேண்டும். ஒன்றுமில்லை, இப்போது ஒரு டிமாண்டும் இல்லை. காரணம், ஒரே மூவ்மெண்ட் அமெரிக்கா நடத்தியுள்ளது. அமெரிக்கன் ஏடும் டிஃபென்ஸ் ஃபோர்ஸும் அங்கிருந்து பேக்கப் செய்யும் என்று சொன்னார்கள். என்ன பயந்து போனீர்கள்? இந்த நேரத்தில் தான் அது ரஷ்யன் பிரசிடென்ட், அமெரிக்கன் பிரசிடென்ட் கொடுத்துள்ள ப்ரோமிஸ். இந்த நேரத்தில் வேண்டுமென்றால் ரஷ்யா அங்கு மிசைல் கொண்டு அடிக்கலாம், ஹைபர்சோனிக் மிசைல் அடிக்கலாம் கீவில். காரணம், அமெரிக்கா பின்வாங்குவானே. அவர்கள் செய்யவில்லை. காரணம், அமெரிக்கன் பிரசிடென்டிடம் சொன்ன வார்த்தை. இதுதான் இந்த ட்ரம்ப் சொன்னது. உங்களிடம் இந்த பைடனிடமும் ஒபாமாவிடமும் ரஷ்யா கொடுத்த வார்த்தை அல்ல, நான் சொல்லும் வார்த்தை. எடுத்தெடுத்து சொல்கிறார் ட்ரம்ப். இது ப்ரோமிஸ் ஆகும். காரணம், இந்த ஒரு டீல் சைன் செய்து முடித்தால் எங்களுடைய ரோல் தேவையில்லை. யூரோப்பின் செக்யூரிட்டி யூரோப் பார்க்கட்டும், உங்கள் செக்யூரிட்டி நீங்கள் பார்க்கட்டும். பக்ஷே நீங்களை நாங்கள் பின்துணைப்போம். அங்கு பேசோ செக்யூரிட்டியோ நாங்கள் தரமாட்டோம். பக்ஷே நீங்களை பின்துணைய நாங்கள் தயாராக உள்ளோம். கிருத்தியமாகும் இந்த சம்பவம். இதற்குள்ள ட்ரம்பின் விஷயம் என்ன?
அமெரிக்கா கொடுத்த பணம் வேண்டும் திரும்ப. அதற்காக இவர்கள் கையில் பணம் வைக்கின்றனர். அதனால் அங்குள்ள ரேர் எர்த்தும் இந்த சம்பவங்களும் அங்குள்ள எல் எனர்ஜி. ஆனால் கேஸும் அதன் உள்ளே இருந்து லாபம் எடுத்து ஐம்பது சதமானம் உக்ரைனுக்கு கொடுக்கின்றனர். பாக்கி அமெரிக்காவும் மற்ற யூரோப்பியன் நாடுகள் எடுக்கின்றன. அங்கும் சொன்னார்கள் அமெரிக்கா உக்ரைன் ரீபில்ட் செய்ய உதவலாம். ஆனால் இப்போது எல்லாம் உக்ரைன் சரண்டர் செய்ய தயாராகிவிட்டதே, ஒரு டிமாண்டும் இல்லை. இதுதானே அவர் சொன்னது. நீங்கள் எமோஷனலாக கரண்ட் கமெண்ட் இட்டீர்கள். உக்ரைன் இதை காட்டியது தவறு, அதை காட்டியது தவறு, இதை காட்டியது தவறு. இங்கு ஒரே ஒரு அஜெண்டா மட்டுமே நம்முன் இருக்க வேண்டும், வார். பேசிக்கலில் இந்த புட்டினை விட நான் சப்போர்ட்டிவாக உக்ரைனுடைய கூடவே உள்ளேன். காரணம், ரஷ்யா அங்கு இன்வேட் செய்தது. ரஷ்யா ஒரு காரணத்தாலும் செய்யாத காரியம் அது செய்தது. பக்ஷே இத்தனை நாள் வார் கொண்டு அதிக அடி கிடைத்தது யாருக்கு? உக்ரைனுக்கு. அதேபோல் ரஷ்யாவுக்கு கிடைத்தது. ரஷ்யாவின் இரண்டரை லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். உக்ரைனில் எத்தனை பேர் டிஸ்பிளேஸ்ட் ஆனார்கள்? எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள்? அறுபது ஆயிரம் பேரை காணவில்லை. இனி இது ஃபர்தர் எஸ்கலேட் செய்வானே என்றால் நீங்கள் என்ன உத்தேசிக்கிறீர்கள்? வார் அப்படி முடியாது. இது இப்படி கண்டினியூ ஆகி போய் கொண்டிருக்கும். வார் முடிக்க வேண்டும். அதுதான் முன்னால் உள்ள முக்கியமான அஜெண்டா. அதையே தான் ட்ரம்ப் சொன்னார். பலமுறை பிரசிடென்ட் புட்டினுடன் பேசியது. அதன் பின்னர் தான் ஒரு நெகோசியேட் செய்து முன்னேற தீர்மானித்தார்கள். அப்பொழுது அமெரிக்கா சொன்ன சில காரணங்கள், அதாவது இந்த உக்ரைனின் டிமாண்ட், அதை அவர்கள் அங்கீகரிக்க தயாராக உள்ளனர். அதன்படியே ஃபர்தர் இந்த டிராஃப்ட் டீல் கொண்டு வந்தார்கள். அதையும் தவறாக்கி பலனம் உண்டாக்கினர். இதெல்லாம் சொல்லி ஒப்பிட்டது ஆகும். சொல்லியெல்லாம் ஒப்பந்தம் வந்தது. பின்னர் அதெல்லாம் தவறு என்று சொல்லி நாசக்கோடாலி ஆக்கிவிட்டு அதை குளமாக்கி மாற்றினர். அதாவது பாப்புலாரிட்டி உள்ள இந்த விளாடிமிர் செலன்ஸ்கி அங்கு பாப்புலரை நேரே டீப் செய்தார். அதுதான் இந்த சொல்றது. நீங்கள் கேமரா முன் சொல்றதல்ல, இது வெளியே உள்ள சம்பவம். காரணம், எல்லா நாடுகளுக்கும் அப்ரிஹென்ஷன் உண்டு. இந்த வார் ஃபர்தர் எஸ்கலேட் செய்தால், முன்னேறினால் இந்த யூரோப்பியன் நாடுகள் தாம் பெரிய குழப்பத்தில் ஆகும். அவர்களின் செக்யூரிட்டி எக்கானமி குழப்பத்தில் ஆகும். காரணம், இது ஆன அந்த சிஸ்டத்தை டீரெயில் செய்து கொண்டிருக்கின்றனர். இதன் மூலம் பல நாடுகளின் எனர்ஜி பெரிய கிரைசிஸில் உள்ளது. இந்த நாடுகள் எல்லாம் பேசிக்கலில் அவர்களின் எக்கானமி கீழே போகின்றது. ஜாப் கிரியேட் செய்ய முடியவில்லை. இந்த நேரத்தில் உக்ரைனின் உள்ளே இந்த கோமாளி இந்த விட்டித்தனம் காட்டியிராவிட்டால் இது மிக சுமூகமாக போயிருக்க வேண்டிய ஒரு சம்பவம். அதை குளமாக்கினார். இறுதியில் பிடிக்கட்டி அமெரிக்கா இரண்டும் கல்பித்து தந்தேயாகும். திடீரென அவர் ட்ரம்பின் காலில் பிடித்திருக்கின்றார். அல்லாவிட்டால் ட்ரம்ப் தான் எங்களின் லீடர். ஸ்ட்ராங் லீடர்ஷிப் ஆகும் ட்ரம்ப். ட்ரம்ப் சொன்னபடி நாங்கள் போகலாம்.
இதுதானே ட்ரம்ப் சொன்னது, நீ காலில் ஒன்றும் பிடிக்க வேண்டாம், லீடர்ஷிப் ஒன்றுமில்லை, இந்த சொல்லும் முறையில் முன்னேறினால் வார் முடிக்கலாம், எல்லோரும் கூட ஹெல்ப் செய்து ரீபில்ட் செய்யலாம். அதாவது ட்ரம்பை கொண்டு ரஷ்யா டெரரிஸ்ட் ஆகும் என்று சொல்லி வைக்க வேண்டும். ரஷ்யா இன்வேட் செய்து ஏமாற்றியது அப்படி சொல்ல முடியாது. காரணம், நெகோஷியேட் செய்யும் நேரமாகும். இங்கு லாபமும் குறைவும், ஒருவர் அதிகம் ஒருவர் குறைவு என்று சொல்ல முடியாது. காரணம், எப்படியாவது வார் நிற்க வேண்டும். அந்த அஜெண்டாவின் பாகமாகவே அமெரிக்கா முன்னேறி இறங்கியது. அதுவும் யூரோப்பியன் நாடுகள் நிர்பந்தித்த பிறகு. இங்குதான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் பெரிய முறையிலான பிரேக் த்ரூ உண்டாக்கியது. இப்போது உக்ரைனுக்கும் குழப்பமில்லை, யூரோப்பியன் நாடுகளுக்கும் குழப்பமில்லை, யாருக்கும் குழப்பமில்லை. எல்லோரும் ரெடியாக உள்ளனர், நாங்கள் தயார். இதன் பின்னால் நான் நான் வீடியோ செய்து முடித்த போது என்னை குற்றம் சொல்லியும் செய்த நீங்கள் இப்ப என்ன சொல்கிறீர்கள்? உங்கள் அபிப்பிராயம் எனக்கு தெரிய ஆர்வம் உண்டு. கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள்.